Mr. Br இன் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தர் மேல நமக்கு இருக்கிறது உண்மையாலுமே Love தானா இல்ல attaraction அஃபெக்ஷனா அப்படிங்கறத எப்படி நம்ம பிரிச்சு பார்க்க போறோம் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதை ரெண்டையும் பிரிச்சு பார்க்கறதுல நமக்கு நிறைய கன்ஃபியூஸ் இருக்கு. அது எப்படி ஈஸியா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு வந்து ஒரு ஆறு வழிமுறைகள் இருக்கு. நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தரை பார்த்ததும் அவங்க அவங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸை பார்த்து, இல்ல ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவா இருக்கு அப்படிங்கிற அவங்களுடைய அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து உங்களுக்கு வந்து அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா நிச்சயமா அதுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட Love கிடையாதுங்க. அது வெறும் attaraction மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ரெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு லெவல் சூப்பரான ஒரு பைக் வச்சிருக்கிறாங்க, ஹை லெவல்ல கார் வச்சிருக்காங்க, இல்ல கெஜெட்ஸ் யூஸ் பண்றாங்க, ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நம்மளும் இவரோட ஜேர்னி பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு சொகுசான லைஃப் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமே, இல்ல அந்த சொகுசு வாழ்க்கையை நம்மளும் ஒரு ஃபீல் பண்ணலாமே அப்படிங்கறதுக்காக ஒருத்தர் மேல நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வருங்க. நிச்சயமா இதுவும் ஒரு பர்சன்டேஜ் கூட லவ்வே கிடையாதுங்க. இதுவும் வெறும் attaraction மட்டும்தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சில கம்பெனில வேலை பார்க்கும்போது இது மாதிரி இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மூணாவது வகை ஆட்களை பார்க்கலாம். அவங்க வந்து மேனேஜரா இருப்பாங்க, டிஎல்லா இருப்பாங்க, ஆர்டர் போடுற ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னா நம்மளுக்கு அவங்க மேலேயும் ஒரு ஈர்ப்பு வரும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேஃப் அண்ட் செக்யூரா அப்படிங்கறக்காக, அவங்க ஒரு டாமினேட்டா இருக்காங்க அப்படிங்கறக்காக என்ன நினைக்கும்னா நம்ம வந்து அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வர்றது இயல்பா இருக்குங்க. இதுவும் நிச்சயமா வெறும் attaraction மட்டுமே தவிர இதுல எந்த ஒரு பர்சன்டேஜ்லயும் லவ்வே கிடையாதுங்க. அடுத்து இன்னொரு வகை, நாலாவது வகை மக்கள் இருக்காங்க. அது எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க அந்த அழகு, எக்கனாமிக்கல், இல்ல ஒரு பொசிஷன் இதெல்லாம் எந்த ஒரு கேட்டகரியும் ஃபிட் ஆகாம பட் நாலேஜ் வைஸ்ல பயங்கரமா இருப்பாங்க. உதாரணத்திற்கு ஒரு டான்ஸ் பண்றதுல பயங்கரமா பண்ணுவாங்க, சூப்பரா பாடுவாங்க, இல்ல சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட ஸ்கில்ல இருப்பாங்க பெரிய அளவுல. இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கில்ல வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மரா இருப்பாங்க. அவங்கள பார்த்ததும் நமக்கு வந்து ஒரு attaraction வரும். அப்படி வர்ற அட்ராக்ஷனும் நிச்சயமா வெறும் அட்ராக்ஷனே தவிர அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட Love கிடையாதுங்க. அடுத்த அஞ்சாவது வகை மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளை வந்து ரொம்ப கேரிங்கா பார்த்துப்பாங்க. அவங்க நம்மளுக்கு என்ன தேவைனாலும் உடனே செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ஓ, தண்ணி வேணும் அப்படின்னா உடனே நம்மளுக்கு முன்னாடி தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்ல இருமுனா கூட தலையை தட்டி விடுவாங்க. காய்ச்சல் வந்தா ரொம்ப கேரிங்கா பார்த்துப்பாங்க. ரொம்ப சோகமா இருக்கும்போது ரொம்ப தோள் கொடுத்து ஆறுதலா பேசுவாங்க.
நம்மளோட லைஃப் பர்சனல் விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கிட்ட ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசம் அப்படிங்கிற ஒரு அஃபெக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வருமே தவிர Love அப்படிங்கிற பர்சன்டேஜ் வந்து இதுல அதிகமா கிடையாதுங்க. அதனால இதுலயும் Love அப்படிங்கிற நூறு பர்சன்டேஜ் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு அஃபெக்ஷன் லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து ஆறாவது வகை மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பர்சனா இருப்பாங்க, கைட் பண்ணக்கூடிய பர்சனா இருப்பாங்க, ரொம்ப ப்ரொடக்டிவா நம்மளை வச்சுப்பாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாமே இந்த கேட்டகரியில வருவாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும்போது, இல்லை நீ இதை பண்ணு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ற பர்சனா இருப்பாங்க. இல்லாட்டினா உன்னை நான் சேஃப்டியா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்ற வழியை ஃபாலோ பண்ணு, ஸோ அப்பதான் நீ சக்சஸ் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில அவர் சொன்ன விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணும்போது சக்சஸ் ஆயிருக்கலாம். உடனே அவர் கொடுத்த ஐடியானாலதான் சக்சஸ் ஆச்சுன்னு நினைச்சு நினைச்சிட்டு நம்ம அடுத்தடுத்து அவர்கிட்ட ஐடியா கேட்க ஆரம்பிச்சிருவோம். உடனே அவரும் நம்மளுக்கு நிறைய ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் நம்ம லைஃபோட கண்ட்ரோலே அவர்கிட்ட தான் இருக்கும். அவர்கிட்ட கேட்காம நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா அவர் நம்மளை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாரு, நம்மளுக்கு தேவையான ஐடியாஸ் கொடுக்குறாரு, நம்மளை கைட் பண்றாரு, நம்மளோட மெச்சூரிட்டியா இருக்கிறாரு அப்படின்லாம் தோணும். இதுவும் வந்து லவ்வா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இதுவும் Love கிடையாதுங்க. இது வந்து நம்ம அவங்ககிட்ட ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜோன்ல இருக்கிறோம் அப்படிங்கறதுக்காக நமக்கு அவங்க மேல வந்திருக்கிற ஒரு attaraction மட்டும்தான். அப்ப இந்த ஆறு வகையுமே வெறும் attaraction அஃபெக்ஷனை தவிர லவ்வே இல்லை அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப உண்மையான Love அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி அந்த நபரை பார்த்திருக்க கூட மாட்டீங்க, பேசியிருக்க மாட்டீங்க, அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கூட ஏதாவது ஒரு டைம்ல ஏதாவது லைஃப்ல ஏதாவது ஏதோ ஒரு ஜேர்னி பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்துல இருக்கிற அந்த பர்சனை பார்த்த உடனேயே உடனே வந்து உங்க மனசுல ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வந்து இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி சொல்லவே முடியாது. அந்த ஃபீல் கிரியேட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து லவ்வுக்கான அறிகுறியா இருக்கும்னு சொல்லி சயின்ஸ் ரீதியா சொல்றாங்க. அது நம்ம உடம்புல வந்து ஒரு கெமிக்கல் வந்து இந்த பர்சன் கரெக்டான உனக்கான பர்சன் அப்படிங்கறதுக்காக உடம்புல வந்து ஒரு கெமிக்கல் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அதனால அந்த ஹாப்பினஸ் வரதா சொல்றாங்க. அப்ப அந்த பர்சன்கிட்ட நம்ம போய் பக்கத்துல பேசலாம், இல்ல பக்கத்துல போய் நிக்கலாம், இல்ல லைஃப் ஜேர்னி பண்ணலாம் அப்படின்லாம் நமக்கு தோணும். அது வரைக்கும் கூட இந்த கேப் சிந்திக்கிற இந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல கூட நம்ம அவர் பக்கத்துல போயிருக்க மாட்டோம். ஆனா பார்த்த அந்த செகண்ட்ல வந்து சொடக்கு போற அந்த செகண்ட்ல நம்மளுக்கு உடனே ஒரு ஹாப்பினஸ், அவர்கிட்ட ஜேர்னி பண்ணணும், அவர்கிட்ட பழகணும், பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து நம்மளுக்கு அதிகமா இருக்கும். அதுதான் வந்து இந்த பர்சன் உனக்கான மேட்ச் ஆகக்கூடிய பர்சன் சொல்லி பயாலஜிக்கலா நம்ம உடம்புல சுரக்கிற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனால நமக்கு காட்டுற ஒரு அறிகுறிங்க. அதுதான் லவ்வா இருக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கும்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்றாங்க. அப்படி நம்ம உடம்புல என்ன கெமிக்கல் சுரக்குது, அந்த கெமிக்கல் ஃபார்ம் ஆகுறதுனால நமக்கு என்னென்ன மாதிரி ரியாக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து லவ்வுக்கான கெமிக்கல் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்க, நம்ம இங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவியல் பூர்வமா பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you so much. Bye bye.